ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இது கூடவே லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். அப்போது மசாலா எல்லாமே சேர்ந்து சுருண்டு வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. புதினா கண்டிப்பாக சேர்க்கணும் பிரியாணி அப்படின்னும் போது. என்கிட்ட புதினா இல்லாதனால நான் புதினா சேர்க்கல. வெள்ளை கொண்ட கடலையை நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வேகக்கூடாது, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இப்போது அந்த கொண்ட கடலையை நம்ம மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா குக் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக் ஆயிருச்சு. மசாலாவோட சேர்ந்து அந்த கொண்டக்கடலை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருக்கிற ரைஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் ரைஸுக்கு நாலு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி நீங்கள் இல்லைன்னா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு மூணு விசில் வச்சா போதும். நம்ம ரைஸ்லாம் ஊற வைக்கல, ஸோ அப்படியே தான் சேர்த்துருக்குறோம். மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு ரைஸ்ன்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.